என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. என் தேவேந்திர குல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கும் தமிழ் சமூக உறவுகளுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். இந்த காணொலி எதற்காக அப்படின்னா, நேற்று கரூரில் நடந்த அந்த துயரமான சம்பவம் என்பது எல்லாருடைய மனதிலையும் இடியை இறக்கியது போல் வந்து இருந்தது. ஏன்னா 39 உயிர்கள் வந்து பறிவு இருக்குது. இவ்வளோ கூட்ட நெரிசல்களில் இது போன்ற நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டுமா? இதில் குறிப்பாக 9 குழந்தைகள், இதை பெற்றோர் மீது குறை சொல்வதா, யாரை குறை சொல்கிறது அப்படின்னு வந்து தெரியலை. எனக்கு இந்த விஷயம் வாரதுக்கு முன்னாடியே முதல்ல இந்த 9 குழந்தைகள் இறந்துச்சு இல்லையா, அந்த குழந்தைகளை பற்றி பேசிட்டு மற்ற விஷயத்துக்கு நான் போகலாம்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு பிள்ளையை 10 மாதம் ஈன்று எடுத்ததுக்கு பிறகு அந்த பிள்ளையை வளர்ப்பதற்கு எவ்வளோ கஷ்டப்படுறீங்க ஒரு தாயும் தகப்பனும். நீங்கள் அதாவது ஒரு தலைவரை, ஒரு சினிமா நடிகரை, இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு அரசியல் தலைவரை பார்க்கணுன்ற அந்த ஆர்வத்தில் போய் பெத்த பிள்ளைய சொந்த தாயும் தகப்பனே கொன்னுட்டீங்க அப்படின்னு நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது. ஏன்னா பல முறை வந்து பார்த்திங்கன்னா நடிகர் விஜய் வந்து பிரச்சாரத்தில் மக்கள் சந்திப்பில் சொல்கிறாங்க, கர்ப்பிணி பெண்கள் தயவு செஞ்சு வராதிங்க, குழந்தைகளை தயவு செஞ்சு கூட்டிகிட்டு வராதிங்க அப்படின்றத அவர் பல முறை சொல்லிட்டார். இவ்வளோ தூரம் சொல்லியும் அடங்காமல் இவ்வளோ தூரம் குழந்தைகளை கூட்டு போய் மூச்சு திணறல் ஏற்பட்டு தண்ணி கூட இல்லாமல் தன் பெத்த பிள்ளையவே கொன்ற தாயும் தந்தையுமாக ஆயிட்டீங்க. குழந்தைகளுக்கு என்ன தெரியும்? குழந்தையோட வந்து ஆசைப்பட்டிருக்கலாம், நான் வந்து விஜயை பார்க்கணும், இல்லை விஜய் ரொம்ப பிடிச்சதாக இருந்திருக்கலாம். குழந்தைக்கு என்ன தெரியும்? சின்ன குழந்தைக்கு என்ன தெரியும்? அதுக்கு நல்லது கெட்டது எதுன்னு தெரியுமா? குழந்தை எது அடம் பிடிச்சி கேட்டாலும் அது வந்து பண்ணி கொடுத்துட முடியுமா? நாளைக்கு வந்து குழந்தை வந்து ஒரு விஷத்தை கேட்குது, ஒரு எலி பிஸ்கட் வந்து அது எனக்கு திங்கிறதுக்கு விருப்பம் இருக்குது அப்படின்னு கேட்டால் குழந்தைக்கு எடுத்து கொடுத்துருவோமா? குழந்தை அடம் பிடிக்குதுங்கிற கொடுக்க மாட்டோம்ல. ஏன்னா குழந்தை மேலே நம்ம அக்கறைப்படுறோம்ல. அப்படி இருக்கும்போது பார்க்குறேன் அந்த ஒரு பிஞ்சு குழந்தை, ஒரு 3 வயது 4 வயது கூட இருக்காது, அந்த குழந்தையெல்லாம் பார்க்கும்போது கண் அப்படியே கலங்குது. அதுலெல்லாம் ஒரு குழந்தைய பார்க்குறேன், அந்த அந்த ஷர்ட்டையும் அந்த பிளாக் கலர் டவுசரும் போட்டுருக்கு, அதோட என் பள்ளையை பார்க்குற மாதிரி இருக்குது. என் பையனுக்கு ஒரு வயசாகுது, அவனை பார்க்குற மாதிரி இருக்குது. அப்போ இவ்வளோ கூட்ட நெரிசலில் தூக்கிட்டு போகலாமா வேணாமான்னு பெற்றவங்களுக்கு அறிவு வேணுமா வேணாமா? சோத்தைத்தானே திங்கிறீங்க, சோத்தை விட்டுட்டு வேறு எதுமா திங்கிறீங்க? இன்னைக்கு உயிர் போனதுக்கப்புறம் என் புள்ள போச்சு எனக்கு கதறல என்ன பயன்?
ரொம்ப வருத்தமாக இருக்குது. இந்த கூட்டத்தை சீர்குலைக்கணும்னு திமுக பல வேலைகள் செஞ்சதாக வந்து சொல்லப்படுது. இன்னைக்கு இவர்களோட அரசியலில் 39 உயிர் போயிருச்சு. இன்னைக்கு போன உயிருக்கு என்ன செய்ய முடியும்? மத்திய அரசால் நிதி ஒதுக்கலாம், தமிழக அரசால் நிதி ஒதுக்கலாம், அந்த கட்சியை விஜயோட கட்சியிலிருந்து நிதி ஒதுக்கலாம். ஆனால் போன உயிர் திரும்புமா? இது என்னை பொறுத்தளவு அங்கே நடந்த ஒரு விபத்தாக தான் நான் பார்க்குறேன். ஆனால் இந்த விபத்தை ஏற்படுத்தியது யார் அப்படின்ற இங்கே ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா பல்வேறு குற்றச்சாட்டுகளை வந்து முன்வைக்கிறாங்க. இதில் என்ன வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் வந்து கரெக்டாக 12 மணி அளவில் கரூருக்கு வர்றதாக ஒரு திட்டமிடல் இருந்தப்பட்டதாக வந்து அவங்களுடைய பொதுச் செயலாளர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் கொடுத்திருந்தார். என்றைக்குமே ஒருத்தவங்க சொல்கிற டயத்தில் எந்த அரசியல் தலைவரும் வரப்போகிறது கிடையாது. ஒரு கூட்டம் அத்தனை மணிக்கு நடக்குன்னா அத்தனை மணிக்கு அந்த கூட்டம் வந்து நடந்துட போகிறது கிடையாது. இத்தனை மணிக்கு ஒரு அரசியல் தலைவர் வராருன்னா அத்தனை மணிக்கு அவர் வந்துட போகிறது கிடையாது. முன்ன பின்ன தாமதங்கள் ஏற்படுறது இயல்பு தான். ஆனால் விஜய் 7 மணி போல் கரூருக்கு வரும்போது அங்கே இருக்கக்கூடிய மின்சாரத்தை துண்டிப்பதற்கான காரணம் என்ன? அதே போல் தமிழக வெற்றிக்கழகம் கட்சி இருந்து ஒரு அவங்க கேட்ட இடத்தை நீங்கள் கொடுக்காமல் நீங்களாக ஒரு இடத்தில் அவங்களுக்கு அனுமதி கொடுப்பதற்கான காரணம் என்ன? போதுமான காவல்துறை பாதுகாப்பு இல்லாததுக்கான காரணம் என்ன அப்படின்ற பல்வேறு குற்றச்சாட்டுகள் வருது. முழுக்க முழுக்க இந்த கூட்டத்தை சீர்குலைக்கணும், இந்த கூட்டம் வந்து மக்கள் வந்து பெருந்திரளாக கலந்துக்கிற கூடாது அப்படின்னு திராவிட முன்னேற்ற கழகம் கட்சியை சார்ந்தவர்கள் வந்து திட்டம் தீட்டியதாக பல குற்றச்சாட்டுகள் வருது. இந்த முழுக்க முழுக்க இந்த கூட்ட நெரிசலில் இத்தனை பேர் உயிர் போயிருக்கு அப்படின்னா முழுக்க முழுக்க ஆளும் அரசு தான் அப்படின்ற குற்றச்சாட்டை அந்த கட்சி சார்ந்தவர்கள் வைக்கிறாங்க. அப்போ கரண்ட்டு கட் ஆகுது, இடையில ஒரு 2 ஆம்புலன்ஸ் அனுப்புகிறாங்க. அப்போ பேச்சு கேட்கல அப்படின்னு மக்கள் முன்னாடி போனதாக சொல்லப்படுது. இடையில வந்து பார்த்தீங்கன்னா கூட்ட நெரிசல் அதிகமாக மூச்சுத்திணறல் ஏற்பட்டனால ஒரு வீட்டுக்குள்ளே போய் ஒரு தகர வீட்டுக்குள்ளே வந்து இருக்கிறாங்க. மேலே மரத்தில் ஏறிய அந்த இளைஞர்களோட அந்த வாது மரங்கள் ஒடிந்து கீழே விழுந்து அதில் கூட்ட நெரிசலில் அதில் இறந்ததாக வந்து சொல்லப்படுது. இந்த விஜயோட ரசிகர்கள் உண்மையிலே நீங்கள் வந்து ஒரு தற்கூரிகள் தானா? உண்மையிலே நீங்கள் போற்றப்படக்கூடிய இந்த உங்களுடைய தலைவரை அவரோட பேரை களங்கப்படுத்தும் விதமாக ஒவ்வொரு முறையும் கரண்ட் கம்பத்தில் ஏறுறதும், மரத்தில் ஏறுறதும், பேனர்களில் ஏறுறதும், இது யாரோட பேரை கெடுக்கு தெரியுமா? நீங்கள் அவரை பார்க்கணுன்ற பேருக்கு போயிட்டு அதை அவருடைய கட்சி பேரையும் உங்களோட தலைவர் பேரையும் தானே கெடுக்குது. நீங்கள் ஒரு ரசிகர்களாக இவ்வளோ கூட்டங்கள் கூடி என்ன பயன்? கடைசியில் அதற்கு ஒவ்வொன்றும் விஜய் வந்து அவமதிப்பதாக தான் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாரு, எத்தனை உயிர்கள், 39 உயிர்கள் போயிருச்சு. ரொம்ப மனசை பதப்பதைத்தது நேற்று நிகழ்வு பார்க்கும்போது. நம்ம யதார்த்தமாக ஒரு இடத்துக்கு போயிட்டு வரும்போது இந்த மாதிரி ஒரு செய்தியை நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போதே மனசுக்கு அவ்வளோ ஒரு வேதனையாக இருக்குது.
அப்போ இது வந்து ஒரு திட்டமிடல் பட்ட ஒரு நிகழ்வா அப்படின்ற பல கோணங்களில் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதத்தில் வந்து சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன அப்படின்னா, இந்த நிகழ்வு நடந்த உடனேயே எப்படின்னா ஒரு அரை மணி நேரம் கூட ஆகுதில்ல, சிஎம் வந்து ஒரு 15 நிமிஷம் இருக்கும்னு நினைக்கிறேன், கேள்விப்பட்டேன். 15 நிமிஷத்துலேயே சிஎம்முடைய அறிக்கை வந்து வெளியேறுது. தமிழகத்தில் எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்குது, தமிழக முதல்வர் வாய் மூடிட்டு இருந்தார். ஆனால் இந்த விஷயத்துக்கு உடனே ரியாக்ட் பண்ணதுக்கான காரணம் என்ன? உடனே செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், இல்லை அன்பில் மகேஷாக இருக்கட்டும், இந்த திமுகவை சார்ந்த 50 பேரும் பரபரப்பாக அப்படியே ஆர்வமாக போகிறாங்க. இதில் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து நடிக்கக்கூடிய அந்த காட்சியில் வந்து நம்மளால் பார்க்க முடிஞ்சிச்சு. இதுக்கு தான் முறைப்பிராரம் சொல்ல போனால் ஃபாலோ பண்ணுங்கடா ஃபாலோ பண்ணுங்கடா கேட்கணும். இது எனக்கு பொறுத்தளவு நல்லா அப்பட்ட மாதிரி இதில் நிறைய பெண்கள் அதில் கலந்துக்கிட்டு பேசியிருந்தாங்க, சில ஆண்கள்லாம் பேசியிருந்தாங்க. முழுக்க முழுக்க அவங்க சில விஷயங்கள் வந்து யாரோ ஒருத்தர் சொல்லி கொடுத்ததை அப்படியே ஒப்பிச்சது மாதிரி இருந்துச்சு. ஒரு சில பெண்ணெல்லாம் கதறுது, இந்த சரியான பாதுகாப்பில். அதில் பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணு துண்டும் போட்டிருக்குது, ஐடி கார்டும் போட்டுக்கிட்டு விஜயை பற்றி அவ்வளோ தூரம் பேசிட்டு இதே திமுக கூட்டத்திலோட இப்படியெல்லாம் நடக்கலை அப்படிங்குது. எத்தனையோ கூட்டங்களை வந்து சொல்லியிருக்கலாம் அந்த பெண் வந்து. ஆனால் திமுக கூட்டத்திலோட இப்படியெல்லாம் இல்லை அப்படின்னா திமுகவில் எங்கே இவ்வளோ கூட்டம் வந்து கூடியிருக்குது? வேறு எந்த கூட்டத்தையாவது இந்த பெண் சொல்லியிருந்தா கூட நம்ம ஏற்றிருக்கலாம். அப்போ திமுக சொல்லி சொல்லுதா அப்படின்னா அப்போ இந்த பெண்ணை அங்கே அனுப்புனது யார்? அங்கே ஒரு சிலர் விஜய் எங்கே போயிட்டான் அங்கே போயிட்டான். இப்போ இன்னொருத்தன் அங்கே ஒரு இளைஞரோட ஒரு கதறலாக இருந்தது. அது என்னன்னா, செத்து இத்தனை உசுறு கிடக்குது, விஜய் இங்கேருந்து வெளியேறி போயிட்டார், ஏற்கனவே இங்கே வந்து பிரச்சாரத்துக்கு வந்தப்போ தான் இத்தனை உசுறு போயிருக்குது, மறுபடியும் அவர் பார்க்க வரணுங்கும் போது மறுபடியும் உங்களை மாதிரி புரிஞ்சு கொள்ள முடியாத தற்கூரி ரசிகர்கள்லாம் என்ன பண்ணுவீங்க, மறுபடியும் பார்க்கணும் வருவீங்க, கூட்ட நெரிசலாகும், இன்னும் எத்தனை உயிரப்பா போக வைக்கணும்னு நினைக்கிறீங்க, உடனே விஜய் இங்கே வரலை, ஆஸ்பத்திரிலேருந்து பார்க்கலை, இவர் சென்னை போயிட்டாரு அப்படின்னு இன்னும் எத்தனை உசுரை காவ கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க? இல்லை இவ்வளோ கூட்ட நெரிசல்லாம் இங்கே போகிறதுக்கான காரணம் என்ன? எனக்கு ரொம்ப மனவேதனையாக இருந்தது பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைகள் தான், பெண்கள்லாம் இறந்துருக்காங்க. இன்னைக்கு அம்புடு பிள்ளையும் போச்சே அப்படின்னா கதறி என்ன பிரயோசனம், போன உசுறு வரப்போகுதா? ஒரு கூட்ட நெரிசல் அதிகமாகுது அப்படின்னா அங்கே நம்ம போகணுமான்னு யோசிக்கணும். அதுவும் பச்சிளம் குழந்தைகளெல்லாம் தூக்கிட்டு போயிருந்துருக்காங்க. இதை ஒரு கர்ப்பிணி பெண் அழுத காட்சியில் பார்த்தோம், தன்னோட கணவன் வந்து இறந்துட்டார். அப்படி என்ன போய் பார்க்க வேண்டியிருக்கு? இன்றைக்கி எவ்வளவோ டெக்னாலஜி காலம் வந்துருச்சு, இருந்த இடத்துலேருந்தே எல்லா விஷயமும் வந்து பார்க்கலாம். இல்லை நீங்கள் போய் பார்க்க போகிற இடத்துல விஜய் வந்து உங்களுக்கும் அவருக்கு என்ன ஒரு 10 மீட்டர் டிஃப்ரெண்ட்டு தான் இருக்குதா? அங்கேயும் குறைஞ்சபட்சம் ஒரு 50-100 மீட்டருக்கு அங்கிட்டு இன்னும் கண்ணு கெட்டுன தூரம், அந்த நம்ம ட்ரோனை கட்டும் போதே கண்ணு கெட்டுன தூரம் இத்தனை ஊனா கூட தெரியாது.
அந்த இடத்துல பார்க்க போகிறணும்னு அப்படி என்ன உங்களுக்கு தேவை இருக்குது? ரொம்ப வருத்தமாக இருந்தது. இதில் காவல்துறையோட தடியடி, எதற்காண்டி காவல்துறை அந்த இடத்துல தடியடி நடத்தினான்னு எனக்கு ஒரு கேள்வி இங்கே இருக்குது. அப்போ இது திட்டமிட்டே திமுகவுடைய வேலையாக தான் இருக்குது அப்படின்னு தெரியுது. ஏன்னா இதற்கு முன்னாடி ஆம்புலன்ஸே அனுப்பிச்சிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பிரச்சாரம் செய்யக்கூடிய ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ஆம்புலன்ஸ் குறுக்கு குறுக்க போய்கிட்டே இருக்கும், அந்த கூட்டம் சேர விடக்கூடாது அப்படின்றதுல. அப்போ இதுலேருந்தே என்ன தெரியுது அப்படின்னா, இவர்கள் வந்து அரசியல் செய்வதற்காக 39 உயிர்களை பலி கொடுத்துட்டாங்க. என்னை பொறுத்தளவு இதுக்கு வந்து திமுகவில் பங்கு அதிகமாக இருக்கும். இதில் வேற தனியாக வந்து ஒரு நீதிபதி வந்து இது பண்ணியிருக்காங்களா, விசாரணைக்கு இது பண்ணியிருக்காங்களா, இதை வந்து எப்படி நடந்துச்சுன்னு அப்படின்றத முதல்வர் வந்து சொல்லியிருக்காங்களா? அது எப்படி பிள்ளையும் கிள்ளி விடுறது தொட்டிலும் ஆட்டுறதா? இவ்வளோ விஷயம் நடந்தாலும் உடனே அன்பில் மகேஷ்லேருந்து செந்தில் பாலாஜிலேருந்து இன்னும் எண்ணற்ற நபர்கள்லாம் திமுகவை சேர்ந்தா அப்படியே தேடி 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 போகிறீங்க. இந்த மக்களுக்கு தெரியாமலாம் ஒன்றுமே கிடையாது. என்ன நீங்கள் பேசாமல் விட்டுருந்தா கூட அது பேசாமல் கடந்து போயிருந்திருப்பாங்க. இப்போ இந்த படத்தில் நடிக்கக்கூடிய சீன் மாதிரி தான் இப்போ வந்துருச்சு. இவங்களை உசுப்பேத்தி உசுப்பேத்தி வரக்கூடிய 2026 தேர்தலில் உங்களோட நிலைப்பாடு வந்து எந்த அளவுக்கு மண்ணக்கவ போகுதுன்றது மக்கள் பார்ப்பாங்க. இந்த கூட்டத்துக்கு நான் சொல்லலாம், பொதுவாகவே நான் சொல்கிறேன். இன்னும் நிறைய பேர் இந்த அரசியல்வாதியை கூப்பிட்றாங்க அப்படின்னா 200 ரூபா காசுக்காண்டி மணிக்கணக்கில் போய் காத்துட்டு இருப்பாங்க. இந்த மதுரையெல்லாம் பார்க்குறோம், இந்த திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், எந்த கூட்டம் போட்டாலும் சரி பார்த்தா கேட்டால் எதுனாப்பா காசு 200 ரூபா கொடுக்குறாங்க அதுக்காண்டின்னு பொழப்பு இல்லாமல் காலை எலும்பி போயிடுறது. இந்த எங்கள் ஊருக்குலாம் பஸ் வரும், எந்த அரசியல்வாதி நடத்தினாலும் எங்கள் ஊரில் ஒரு கவர்மெண்ட் பஸ் வந்து வந்து நின்றோம், அந்த கட்சி சார்ந்த நிர்வாகிகள்லாம் சேர்த்து அப்படியே பஸ்ஸில் அடைச்சி கொண்டு போயிடுவாங்க. பாவம் அவங்க வேகாத வெயிலில் அவர் வர சாயந்தரம் 6 மணியாக இருக்கும். இவங்க காலையிலே 10 மணிக்கு கூப்பிட்டு போய் 11 மணிக்கு அங்கே போட்டு போட்டு பஸ்ஸு ஒரு வாரத்துக்கு போயிடும். டிரைவர் கண்டக்டர் அவர் பேசாமல் போய் ஃப்ரீயாக இவங்க வேறு லேட்டாக மேடம் பேசாமல் அங்கே போயிடுறாங்க. இவங்க வேகாத வெயில் என்ன, அதில் எத்தனை பேர் மயங்கி விழுந்திருக்காங்க, எவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு. 200 ரூபா காசுக்காண்டி இந்த நாய் பொழப்பு தேவையா உங்களுக்கு? நடிகர் விஜயோடைய இந்த மக்கள் சந்திப்பு, இந்த மக்கள் பிரச்சாரத்தில் இவ்வளோ நெரிசலில் போய் அப்படி வந்து பார்க்க வேண்டியது இருக்குதா? ரொம்ப வருத்தமாக இருக்குது ஒவ்வொரு நிகழ்வும் பார்க்கும்போது. இன்னைக்கு வந்து ஒரு நடிகராக இருந்த நபர் இன்னைக்கு ஒரு அரசியல்களை உள்ளே வராரு. அப்போ அரசியல்வாதியாக வந்து நடிகர் விஜய் வந்து நீங்கள் எல்லா ரசிகரும் பார்க்கணும். நம்ம ஒரு தவறு செய்தால் அது அந்த கட்சியை பாதிக்கும், நம்ம கட்சி தலைவரை பாதிக்கும் அப்படின்றத வந்து அந்த நபர்கள் வந்து நினைக்கணும். அதை செய்யலை, தவறுறீங்க. காவல்துறை இப்படி தான் அந்த கூட்ட நெரிசலில் தடியடி நடத்துகிறாங்க. இதே போல தான் தாமிரபரணி படுகொலை நடந்தது. காவல்துறையோட தடியடி தாங்க மாட்டாமல் அந்த மக்கள் எல்லாம் ஆற்றுக்குள்ள இறங்கி அத்தனை உயிர்கள் போனது. இன்னும் எண்ணற்ற விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். ரொம்ப மனசுக்கு வருத்தமாக இருந்தது. அந்த நிகழ்வு என்பது பார்க்கும்போது கொடுத்த இடமும் அவங்க வந்து வேறு ஒரு இடத்துல கேட்டதாக வந்து சொல்லப்படுது. ஆனால் இவர்கள் வந்து கொடுத்தது வேறு இடமா சொல்லப்படுது. இது முழுக்க முழுக்க அங்கே ஒரு அரசியல் நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு அப்பட்டமாக வந்து தெரியுது. ஏன்னா விஜய் பின்னாடி கூட்டம் சேரக்கூடாது அப்படின்னு திட்டமிட்டே நடந்த படுகொலை. என்ன இது ஆளும் கட்சியோட சதியாக இருக்குமோ அப்படின்ற பல கோணங்கள் வந்து இருக்குது. உண்மையிலேயே 39 உயிர்கள் போயிருக்குது. ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. மற்றவங்க அந்த இளைஞர் செத்தது பெரியவங்க செத்தது கூட எனக்கு வந்து வருத்தமே கிடையாது. ஆனால் பச்சிளம் குழந்தைகளை, என்ன அந்த பிள்ளைக்கு 4 வயசு 5 வயசு 10 வயசு 9 குழந்தைகளை பெத்த தாயும் தகப்பனுமே கூட்டியை கொண்டு கொன்னுட்டீங்களே அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு மனசுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. நீங்கள் பார்க்கணுன்ற ஒரு ஆர்வத்தில் போய் கடைசியில் உங்கள் பெத்த பிள்ளையை கொன்னுட்டீங்க. நீங்களாம் எதுக்கு இன்னும் நீங்களாம் இருக்கீங்கன்னு தெரியல. பெத்த பிள்ளையை கொண்டு போட்டு பிள்ளை சாதாரண ஒரு பஸ்ஸில் போனோம்னாலே நமக்கு வந்து கூட்ட நெரிசல் அதிகம் வந்தால் பிள்ளைனால மூச்சு விட முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்க, அங்கே பஸ்ஸுக்குள்ளே நிற்கிறவங்களாம் உட்காருமா பிள்ளைய வச்சுட்டு உட்காருமான்றாங்க, இல்லை பிள்ளைய கொடுமா வச்சுக்கிறேன்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கும்போது விஜயோடைய ஒவ்வொரு மாநாட்டிலையும் ஒவ்வொரு மக்களை சந்திக்கும் போது எவ்வளோ பெரிய கூட்ட நெரிசல் வருதுன்னு நல்லா தெரியுது. தெரிஞ்சுமே குழந்தைகளை தூக்கிட்டு போயிருக்கீங்கன்னா நீங்களாம் உங்களோட சுயநலத்திற்காண்டி பிள்ளைகளை கொண்டுட்டீங்களே அப்படின்ட்டு சொல்கிறதுக்கு வார்த்தை இல்லை. அப்படி தான் உங்களை சொல்லி ஆகணும். பிள்ளை செத்ததுக்கப்புறம் பிள்ளை பக்கத்தில் போய் கட்டி பிடிச்சி அழுது என்ன இதுக்காக போகுது? ஒரு பிரச்சனையும் இல்லையே. பாவம் அந்த குழந்தையெல்லாம் கிடக்கிற பார்க்கும்போது மனசு பதைக்குது, நமக்கே கண்ணு கலங்குது அந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது. எனக்கு அதுதான் இன்னும் அப்படியே மைண்டுகள் ஓடிக்கிட்டே இருக்கக்கூடிய நிகழ்வு அதுதான். ஒவ்வொரு இடத்துலையும் போயிட்டு விஜய்காண்டி எனக்கு புருஷனை விட எனக்கு விஜயத்தான் ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கு வந்து வீட்டுக்கு தேவையானதுலேருந்து உங்களுக்கு நகைநட்டுலேருந்து உங்களுக்கு சோத்துலேருந்து வாங்கி போகிறது புருஷன், அவனை விட வந்து விஜயத்தான் பிடிக்கணும். ஒரு பொம்பளையெல்லாம் மதுரை மாநாட்டில் பேசினது கேவலமாக இருந்துச்சு, மானங்கட்டத்தனம் இதெல்லாம் வந்து. நடிகரை நடிகராக பாருங்கள், அரசியல்வாதியாக அரசியல்வாதியாக பாருங்கள். அவர்களுக்காக நான் உசுரை கொடுக்குறேன், மசரை கொடுக்குறேன், என்ன அவருக்காக நான் இதையும் பண்ணிடுறேன் அதையும் பண்ணி, இதெல்லாம் இருக்கக்கூடாது. எவன் என்ன கஷ்டப்பட்டாலும் எந்த அரசியல் தலைவர்களும் வந்து நம்ம குடும்பத்தை பார்க்க போகிறது கிடையாது. தான் குடும்பத்தில் இருக்கக்கூடிய தாயும் தகப்பனும் பார்ப்பாங்க, இல்லை கட்டின புருஷன் பார்ப்பாங்க, இவங்க தான் பார்க்க முடியும் எல்லாத்தையுமே. அதனால் வந்து நீ வரக்கூடிய காலங்களை இன்னி அடுத்து நடக்கக்கூடிய இது போன்ற நிகழ்வுலையாவது வந்து தயவு செஞ்சு கூட்ட நெரிசல் இருக்குன்னா யாரும் போகாதீங்க, இன்னும் பல உயிர்களை காவு கொடுத்துறாதீங்க அப்படின்றத கேட்டுக்கிட்டு இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி.